Hello friends, welcome to ULTRA DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், மத்திய அரசின் கீழ் செயல்படும் ஜவுளி கூட்டமைப்பில் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
ஸோ மத்திய அரசின் கீழ் செயல்படும் ஜவுளி கூட்டமைப்பில் காலி பணியிடங்களுக்காக அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் தரக்கட்டுப்பாட்டு அதிகாரி 26, ஆய்வகம் 6, உதவி இயக்குனர் 5, புள்ளியியல் உதவியாளர் 3, ஃபீல்டு ஆஃபீஸர் 3, நூலகர் 1 உட்பட மொத்தம் 44 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கல்வித் தகுதி வந்து பிரிவு வர மாறுபடும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 21லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 31/1/2025 படி. தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, நேர்முக தேர்வு. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைனு. விண்ணப்ப கட்டணம் 1500. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு கட்டணம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைனில் சப்மிட் பண்ண லாஸ்ட் டேட் வந்து 31/1/2025. விவரங்களுக்கு textilecommittee.nic.in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் நோட்டீஸில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் வைஸ் உங்களுக்கு தனித்தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை வந்து ஒரு முறை கோத்ரூ பண்ணிங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டட் அண்ட் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை ஆன்லைனில் நீங்கள் 31/1/2025க்குள்ளே சப்மிட் பண்ணிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.